அஸ்ஸாம் வணிகிராம் தொலைபர்கூ அன்பார்ந்த கண்ணிமிக்க நல்லாடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஐஹம் திலா யாரெல்லாம் என்னோடய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான தோக்கம் ஏற்றுக்கொள்வாயாக யாருல ஆமீன் யார்லாம் அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யாரெல்லாம் அதற்கான நன்மையை ந இமையிலும் மறுமையிலும் தந்துருவாயாக யாரெல்லாம் ஆமீன் யாரெல்லாம் என் பெற்றோர்கள் இவ்வுலகில் வாழாத வாழ்க்கையெல்லாம் மறுமையில் ஜன்னத்துல் பிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் வாழ உதவி செய்வாயாக ரப்பே ஆமீன் அல்ஹம்துலில்லா இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா வேறு வழி இல்லாத நிலையில் ஓத வேண்டிய துவா சூரத்துல் ஹா வசனம் பத்து ரப்பனா ஆத்தினா மின் லதுனகா ரஹமா வா ஹையாலா மின் அம்ரீனா ரசதா இதன் அர்த்தம் எங்கள் ரப்பே உன் அருளை எங்களுக்கு அளிப்பாயாக நீ எங்களுக்கு நேரான வழியும் சுலபமாக்கி விடுவாயாக நாளும் ஒரு பொன்மொழி பொன்மொழி நாயகம் இன்றைக்கொழிதாயகம் அவர்கள் கூறினார்கள் பெற்றோரை நோய்வினை செய்பவன் சூனியத்தை உண்மை என நம்புபவன் மதுவில் மூழ்கியவன் விதியை மறுப்பவன் ஆகியோர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் அறிவிப்பாளர் அபுதர் தாவுல் அவ் அவர்கள் அகமத் நம் அனைவருக்கும் செய்வானாக அல்லாஹ் நம் அனைவரின் அலாதான துவக்கில் ஏற்றுக்கொள்வானாக ஆமீன் நவீனநாயகம் சல்லா லசனம் சுண்ணத்துழில் வாழ்வோம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம் ஆமீன் அலக்துல்லா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சு லைக் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி நேபர்ஸ் என்ன எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள் அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும் அஸ்லாம் வரைக்கும் வராம்தலி பிரகாத